இந்த நஃப்ஸ் இருக்குதே, ஆரம்பத்துல அல்லாஹ் தாலாவிட்ட தகராறு பண்ணி இருக்குது. அது நம்மகிட்ட இருந்தா எப்படி இருக்கும் அப்போ? அதனால எப்பவுமே தகராறு பிடிச்சதுதான் இது. அதனால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன நஃப்ஸல் அம்மாரத்தும் பிஸ்ஸூ, நஃப்ஸ் இருக்கின்றதே அது எப்பொழுதுமே தீமையைத்தான் சொல்லிக் கொண்டே இருக்கும், நன்மையை சொல்லவே சொல்லாதது. அந்த நஃப்ஸை கொஞ்சம் பக்குவப்படுத்துறது, நோன்பு வச்சு கொஞ்சம் நன்மைகளை செஞ்சு கொஞ்சம் கஷ்டமான வேலைகளை கொடுத்து, கஷ்டமான வேலையை கொடுத்து நேற்று சொன்னோம்ல, எட்டு ரக்கா தொழுதுட்டு போனா அது கஷ்டம் அல்ல, இருபது ரக்கா தொழுகணும். இருபது ரக்கா தொழுகிறதோட அப்புறம் இருபது ரக்கா தொழுதுட்டு வந்து கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதணும். ராத்திரியில ரமலானுடைய காலங்கள்ல பகல்லாம் நோன்பு வைக்கணும், ராத்திரில இருபது ரக்காத்து தொழுகணும், அப்புறம் அதுக்கு பின்னால குர்ஆன் ஓதணும், அப்புறம் தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கணும், பிறகு தஹஜ்ஜத் தொழுது போட்டு சஹர் செய்யணும். இதுபடி எல்லாம் கஷ்டம் கொடுத்தா தான் அந்த நப்சு பக்குவப்படும். எட்டு ரக்காத்து தொழுகணும் அப்படின்னு சொல்றவங்க நப்ச கஷ்டப்படுத்த கூடாது அப்படிங்கிறாங்க. நப்செல்லாம் பக்குவப்படுத்தாதீங்க, அப்படியே இருக்கட்டும் அது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம். ஆக நப்சை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சில விதிமுறைகளை ஆக்கி வச்சிருக்கிறான். இப்படி நன்மைகளை செய்து செய்து பழக்கப்படுத்தி அந்த நப்சை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் பொழுது இப்ப நப்சு வந்து தீமை செய்யறது கொஞ்சம் கொஞ்சமா விடும். ரெண்டாவது தரஜாவுக்கு வருது. ரெண்டாவது தரஜா வரும்பொழுது நப்சே முல்ஹிமா அப்படின்னு பேர் பெறுது. நப்ச அம்மாரா என்பதிலிருந்து நப்ச முல்ஹிமா அப்படின்னு பேர் வரும். நப்ச முல்ஹிமா என்று சொன்னால் நப்ச லவ்வாமான் பேரு. ரெண்டாவது நப்ச லவ்வாமா. லவ்வாமா என்று சொன்னால் பழித்து கூறுதல் என்பதாக பொருள். அதற்கு ஏதாவது ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம், அடடா பாவத்தை செஞ்சு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலை ஏற்பட்டு, நப்சே இனிமேல் நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு செய்த பாவத்திற்காக வேண்டி வருந்தி மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த நிலை ஒரு மனிதனிடத்தில் ஏற்பட்டால் அந்த மனுஷனுக்கு நப்ச லவ்வாமா வந்துருச்சுன்னு அர்த்தம். நப்ச அம்மாராவிலிருந்து நப்ச லவ்வாமாவுக்கு வந்துட்டார் அவர். சரி, இன்னும் கொஞ்சம் அந்த நப்ச நப்ச பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி நன்மைகளையே செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி கொண்டால் அந்த நப்சுக்கு பெயர் நப்ச முல்ஹிமா. நன்மைகளையே அதிகமாக செய்வதற்கு தூண்டுதல் செய்யும் அது நப்ச முல்ஹிமா. நன்மைகளை இல்ஹாமாக சொல்லக்கூடிய ஒரு நப்ஸ் என்பதாக பொருள். அதற்கு தீமைகளை கொஞ்சமா தான் செய்யுது, நன்மைகளை அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கு. எப்போது சில நேரங்களில் தீமைகளை செஞ்சுட்டா ரொம்ப கஷ்டப்படுவார் அவர், ரொம்ப வருந்துவார், கவலைப்படுவார். அல்லாஹ் தாலாவிடத்தில் கண்ணீர் சிந்தி கையேந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்வார். இந்த நிலை ஒரு மனிதனிடத்தில் வந்துச்சுன்னா அந்த மனுஷனுடைய நப்சு மூணாவது தரஜாவுக்கு வந்துருச்சு, நப்ச முல்ஹிமாவுக்கு வந்துருச்சு. இந்த நப்ச முல்ஹிமா என்பதை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி நல்ல அமல்களை அதிகமாக செய்து பயிற்சி எடுத்துக்கொண்டு அதை மேம்படுத்தி மேம்பாட்டுக்கு கொண்டு வரும் பொழுது அந்த நப்சுக்கு பெயர் முத்தும இன்னா என்று பெயர் வந்துடும். நாலாவதா நப்ச அம்மாரா, லவ்வாமா, முல்ஹிமா, முத்துமையின்னா, நாலாவது தரஜா. இந்த முத்துமையின்னா என்ற அந்த அமைப்புக்கு, அந்த நிலைக்கு வந்து விட்டால் பாவங்களை செய்யவே மாட்டார். எப்பாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே ஒரு சின்ன தவறுகள் ஏதாவது செஞ்சுட்டா, சின்ன சின்ன தவறுகள், ரேசான தவறுகள் அப்படி செஞ்சுட்டா கூட அவருக்கு கஷ்டமா இருக்கும், ரொம்ப கவலைப்படுவார். இப்ப அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பாவமே செய்யறதே இல்ல, நன்மைகளைத்தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. உலகத்தினுடைய வாழ்க்கையில் அதிகமாக பற்றுதல் இருக்காது, ஆகிரத்தை பற்றி சிந்தனை அதிகமாக இருக்கும், அல்லாஹ்வை பற்றி பயம் அதிகமாக இருக்கும், தன்னை பற்றி கவலை இருக்கும், அடுத்தவர்களை பற்றி கவலை இருக்கும். இப்படி எல்லா சூழ்நிலைகள் வந்துவிட்டால் அவருக்கு நப்ச முத்துமையின்னா வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆக ஒரு மனிதன் சாதாரண விலாயத்துடைய அந்தஸ்தை பெறுவதற்கு நப்ச முத்துமையின்னாவுக்கு வரணும். அவர் நம்மெல்லாம் வந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டா அப்படி யாரையும் சொல்லவே முடியாது. நப்ச முத்துமையின்னாவுக்கு வரக்கூடிய ஆளுங்கிறது ரொம்ப ரேர், ரொம்ப கம்மியான ஆள். அது இந்த காலத்துல குறிப்பா இருக்கலாம், நமக்கு தெரியல வெளியே. ஆனா என்ன போல ஆளுகள்லாம் அந்த மாதிரி வர முடியாது. நப்ச முத்துமையின்னாவுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம், விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆக விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவர் நப்ச நப்ச முத்துமையின்னாவுக்கு வந்து ஆகணும் கண்டிப்பா. அதனால்தான் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த மனிதரை கூப்பிட்டு சொல்லுகின்றான் குர்ஆனிலே, யா ஐயத்தன் யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற நப்சே, யா ஐயத்துஹுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி, உன்னுடைய ரப்பின் பக்கம் நீ மீண்டு வருவாயாக, போன போன இடத்துக்கு திரும்பி வருவாயாக என்று அல்லாஹ் தஆலா அந்த நப்சை கூப்பிடுறான், அழைக்கிறாங்க. யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற நப்சே, இர்ஜிஇ, நீ திரும்பி வருவாயாக. இர்ஜிஇ என்று சொன்னா இங்கிருந்து தான் முதல்ல போன, அதனால இங்கே திரும்பி வான்னு கூப்பிடுறான் அல்லாஹ் தஆலா. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தம் மர்லியா, நீ அல்லாஹ்வை பற்றி திருப்தி கொண்டவனாகவும் மர்லியா அல்லாஹ்வினால் நீ திருப்தி கொள்ளப்பட்டவனாகவும் திரும்பி வருவாயாக. ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, என்னுடைய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நீ சேர்ந்து கொள்வாயாக, என்னுடைய சொர்க்கத்திலே நுழைந்து கொள்வாயாக என்று அந்த நப்சுக்கு அல்லாஹ் தஆலா நற்செய்தி சொல்லி அழைக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த நஃப்ஸ் வந்துருச்சு, அவர் விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வந்துட்டார். இப்ப விலாயத்துடைய அந்தஸ்துக்கு வர்றது எத்தனை தரஜாங்க? இன்சான் என்பதிலிருந்து ஒரு மனிதன் முஸ்லிமாக ஆகி, முஸ்லிம் என்பவர் மூமினாக ஆகி, மூமின் என்பவர் சாலிஹான அமல் உடையவராக சாலிஹ் என்ற பெயரை பெற்று, சாலிஹ் என்பவர் முத்தகி என்ற பெயரை பெற்று, முத்தகி என்பவர் பிறகு முத்மயின்னா என்ற நஃப்சுடையவராக ஆக்கப்பட்டு வலி என்ற விலாயத் என்ற அந்தஸ்தை பெற வேண்டும்.